ஆகக்கூடாது அந்த மாதிரி குழப்பத்துக்காக காம்பவுண்ட் வால் கட்டிடுவாங்க இல்ல முள்வேலி போட்டுருவாங்க அந்த மாதிரி பண்ணலாமா காம்பவுண்ட் போட்ட பல இடங்கள் வந்து விற்பனை ஆகாம அதுல வீடே கட்ட முடியாம உள்ள முள் புதர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும் ஆஹ் என்ன பொறுத்த மட்டும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ஒரு கா நிலம் வாங்கிட்டீங்கன்னா காம்பவுண்ட் தயவு செய்து போடாதீங்க செல்வ செழிப்பா இருப்பாங்க ரெண்டு மூணு வீடெல்லாம் வச்சிருப்பாங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் வீட்டினுடைய வடமேற்கு பகுதியில் ஹால் வைத்திருக்கிறவங்க வீட்டில் வந்து பணப்புழக்கம் அபரிதமாக இருக்குது ஸோ இந்த கொத்தனார்கள் இன்ஜினியர்ஸ் எல்லாருமே இந்த காலத்தில் எங்களுக்கே வாஸ்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி அப்ரோச் பண்றாங்க இது உண்மையா சாத்தியமா அறிவு எல்லாத்துக்குமே இருக்கலாம் ஆனால் வாசு நிபுணருக்கு மட்டும்தான் அந்த பொறுப்புணர்வு இருக்கும் என்ஜினியரையோ கொத்தனாரோ வாசு தெரியும் சொல்வது அவருக்கு வந்து அது வந்து நியாயமானதே இல்லை என்ன கேட்டால் இந்த திசையில் கட்டிட்டீங்களா அப்போ இந்த திசைக்கான கோவில் இங்கே இருக்குது அங்கே போங்க அப்போ உங்கள் வீட்டு வாஸ்து சரியாயிடுன்றாங்க இது உண்மையா அப்படி போனால் வீடு வாஸ்து சரியாயிடும் இந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்டால் இந்த கோவிலுக்கு போங்க தென்கிழக்கு பாதிக்கப்பட்டால் இந்த கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறதுல வந்து எந்த ஒரு பல இது மாற்றமும் உருவாகாது என்ன பொறுத்த மட்டும் இல்லை ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வீட்டில் நிறைய பேருக்கு அடிக்கடி நோய்வாய் வந்துக்கிட்டே இருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போன வழியாக இருப்பாங்க

இந்த நாலாம் இடத்துல செவ்வாயும் சனியும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து வாஸ்து தோஷம் அப்படிங்கிறாங்க இது உண்மையா வாஸ்து தோஷம் இருக்கா ரெண்டு பகை கிரகங்கள் ரெண்டும் சேர்ந்தால் அந்த வீடு வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு வணக்கம் நம்மளுடைய சேனல்ல வாஸ்து சம்பந்தமா நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இந்த ஒரு பதிவும் நேயர்களுக்காக வாஸ்துவை பத்தி நமக்கு தெரியாத நிறைய பல விஷயங்களை சொல்ல வந்திருக்காரு முருகன் அடிமை வாஸ்து எஸ் செல்வா அவர்கள் சார் வணக்கம் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் சார் கேட்கும் ஆரம்பமே ரொம்ப அழகா இருக்கு முருகனோட அருளோட நம்ம ஆரம்பிக்கிறோம் இன்னைக்கு வாஸ்துவை பத்தி நீங்க நிறையா நேர்களுக்கு வந்து சொல்லிட்டு வரீங்க தெரியாத நிறைய பல விஷயங்கள் பொதுவான விஷயங்கள் இல்லாமல் நிறைய விஷயங்கள் சொல்றீங்க இப்போ வந்து நிறைய பேர் நிலம் வாங்கி போட்டிருப்பாங்க நிலம் வந்து பக்கத்தில் இருக்கவங்க கூட மிக்ஸ் ஆகக்கூடாது அந்த மாதிரி குழப்பத்துக்காக காம்பவுண்ட் வால் கட்டிடுவாங்க இல்லை முள்வேலி போட்டுருவாங்க அந்த மாதிரி பண்ணலாமா ஒரு நிலம் வாங்கிட்டு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காம்பவுண்ட் போடுவாங்க அந்த காம்பவுண்ட் போட்ட பல இடங்கள் வந்து விற்பனை ஆகாம வீடே கட்ட புதர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும் என்னை பொறுத்த மட்டும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ஒரு கா நிலம் வாங்கிட்டீங்கன்னா காம்பவுண்ட் தயவு செய்து போடாதீங்க அடுத்தவங்க உள்ள வந்து ஆக்குபை பண்றாங்க அப்படிங்கிறத விட இன்னொன்னா அது விற்கிற பர்பஸ் வரும்பொழுது விற்க முடியாத சூழல் ஏற்படுகிறது அதனால அந்த மாதிரி காமன் போடுவதை நம்ம வந்து சிபாரிசு செய்வதில்லை இது வந்து வாஸ்து குறைபாடு அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரீங்க இல்ல கண்டிப்பா வாஸ்து குறைபாடுங்கிறது புள்ளி விவரங்கள் அடிப்படையில பார்க்கும்பொழுது பல இடங்கள்ல போகும்போது இந்த மாதிரி காமன் போட்ட காலி நிலங்கள் விற்பனை வீடு கட்ட முடியாம ஒரு வளர்ச்சி இல்லாம அப்படியே இருக்குது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு மூணு மாசம் முன்னாடியே வந்து போர் போட்டு அந்த இடத்துல தண்ணியுடைய அளவை வந்து அதிகரிச்சிருவாங்க சோ தட் வீடு கட்டும் பொழுது அந்த தண்ணி அங்க இருந்ததுன்னா உபயோகமா இருக்கும் அந்த மாதிரி பண்ணலாமா ஆமா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அதனால இருக்கிறப்ப நம்ம வந்து போர் போட்டுக்கிறேன் போர் போட்டுட்டு ஒரு மூணு மாசம் கழிச்சு நான் வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க ஆனா அந்த மாதிரி போர் போட்டுட்டு ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ விட்டாலுமே கூட வீடு கட்ட முடியாத சூழல் இருக்குது கடைசியா அவங்க அந்த இடத்த வந்து விற்கக்கூடிய சூழல் தான் ஏற்படுது அதை அத நம்ம முத சொன்ன மாதிரி இந்த காம்பவுண்டு போட்ட இடம் விற்காம போறதும் விக்க அந்த மாதிரி பிரச்சனைகள் வரதும் அதே போல் இந்த போர் போட்ட இடமும் கூட ரொம்ப நாள் போர் போட்டு விட்டுட்டாலுமே விற்பனை ஆகிறதுல வீடும் கட்ட அதனால் இதெல்லாம் தவிர்த்துக்கிறது அதாவது எப்படின்னா இப்ப வந்து நம்ம கட்டுவதற்கான ஏதுவான ஃபினான்சியலாக ரெடி ஆயிட்டோம் அப்படின்னா தான் பூஜை போடுவாங்க பூஜை போட்டுட்டாலும் பூஜை போட்ட அன்னைக்கே கூட நீங்க போர் போட்டுக்கலாம் போர் போட்டு அடுத்த நாளே அந்த கட்டட வேலைகளை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தா விரைவில் வீடு கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஆனால் போர் போட்டு மூணு மாசமோ ஆறு மாசமோ கழிச்சு வீடு கட்டலாம்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக தடைபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பணப்புழக்கம் இருக்கிற வீடுகளில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பணம் அவங்க தேடி போனா அவங்க பின்னாடி இருக்கும் அவங்க வீட்டில் செல்வ செழிப்பாக இருப்பாங்க ரெண்டு மூணு வீடெல்லாம் வச்சிருப்பாங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பெரும்பாலும் வடமேற்கு பகுதியில் ஒரு வீட்டினுடைய வடமேற்கு பகுதியில் ஹால் வைத்திருக்கிறவங்க வீட்டில் வந்து பணப்புழக்கம் அபரீதமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் இப்போ செகண்ட் பெட்ரூம் வந்து நம்ம நார்த் வெஸ்ட்ல தான் கொடுப்போம் வடமேற்கு பகுதியில் கொடுப்போம் அப்படி பொழுது கூட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வடமேற்குல வந்து உள்ளார டாய்லெட் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அது தவறு ஒன்றும் இல்லை ஆனா அந்த டாய்லெட்டு வடமேற்கு உள்ளே கட்டாமல் வெறும் பெட்ரூமு மட்டும் சதுரமாக கொடுத்துட்டு அதே மாதிரி ஹால் மட்டும் கொடுத்துருக்காங்க இது மாதிரி ரெண்டில் ஏதோ ஒரு அமைப்பு இருந்தாலும் அந்த வீடுகளில் பணப்புழக்கம் என்பது அபரிதமாக இருக்குது அவங்க பணத்தால் அவங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எந்த ஒரு தடையும் அவங்களுக்கு இல்லை சரி இப்போ நீங்க சதுரம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இப்போ சில பேர் நிலம் வாங்குவாங்க சதுரமாவோ செவ்வகமாவோ இல்லாம வேற கொஞ்சம் அதுக்கான ஷேப்ல இல்லாம இருந்ததுன்னா அதனால வாஸ்து குறைபாடு ஏற்படுமா என்னன்னா வந்து ஒரு சதுரம் சபகமாக வாங்கணும் அப்படிங்கிறது முதல் தரமா சொல்லுவோம் அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு பாதிப்பு தராது நீங்க ஒரு அடி ஒரு பக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னா அதற்கும் சேர்த்து நீங்க பணம் கட்டி இருப்பீங்க அப்ப நம்ம அதை சதுரமா பண்ணிதான் நம்ம கட்ட போறோம் அப்ப வளர்ந்த இடத்த வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போறது கிடையாது அப்ப அதுக்கும் சேர்த்து பணம் கட்டுவது வேஸ்ட் அதுமா இருக்கும் சில இடங்கள்ல ரொம்ப டயகனலா இருக்கும் அதாவது டைமண்ட் ஷேப்ல கூட இருக்கும் ரொம்ப கோணையா இருக்கும் கோணையா சதுர மாதிரியே தெரியும் ஆனா ஒரு டில்ட் ஆனது போல இருக்கும் இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம நேரடியா போனா மட்டும் தான் அதோட திசை முறிவு ஏற்படும் அதனால வேணாம் அப்படினு சொல்லிரோம் நம்ம சோ வாங்குவதற்கு முன்னாடி இதெல்லாம் கரெக்ட்டா அளந்து பார்த்து வாங்குறது நல்லது கண்டிப்பா கண்டிப்பா இப்போ ட்ரெண்ட்ல என்ன போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா வீடு கட்டறதுக்கு இன்ஜினியர்ஸ கூட்டிட்டு போறாங்க கொத்தனார்களும் இருக்காங்க ஸோ இந்த கொத்தனார்கள் இன்ஜினியர்ஸ் எல்லாருமே இந்த காலத்தில் எங்களுக்கே வாஸ்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி அப்ரோச் பண்ணுறாங்க இது உண்மையா சாத்தியமா அதாவது எல்லாத்துக்குமே அறிவு இருக்கும் அதாவது வாஸ்து சார்ந்த அறிவுகள் இருக்கும் ஒரு வீட்டுக்கு போனோம்னாலும் அந்த வீட்டுடைய பெண்களுக்கு தெரியும் அக்னி மொழியில் தான் சமையலர் இருக்கணுங்கிறது தெரியும் அதுக்காக அவங்க வந்து வாஸ்து நிபுணராக ஆக முடியாது அதுபோல தான் கட்டடம் கட்டக்கூடிய குத்தனாரோ ஒரு இன்ஜினியரோ அவர் த கட்டடத்தை தரமாக கட்டுவதில் அவங்க அவங்க தான் வள்ளுவர்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஏன்னா வாஸ்து நிபுணருக்கு கட்டடம் கட்ட தெரியாது அதுபோல் இப்போ இப்ப ஒரு கொத்தனாரோ ஒரு பில்டர் ஒரு என்ஜினியரோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நோக்கம் என்ன வீடு கட்டி கொடுக்கணும் அதுதான் அவங்களுடைய நோக்கம் ஒரு நிலம் இருக்கு அந்த நிலத்துல வந்து ஒரு தவறான ஒரு தெருக்கூத்தோ இருக்குது இல்ல ஒரு கிணறு வந்து தவறான இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல அவர் பாத்துட்டு வீடு கட்டி தருவேன்னு சொல்லுவாரா இல்ல இந்த இடத்துல தெருகுத்து இருக்குது நான் வீடு கட்டி தர மாட்டேன்னு சொல்லுவாரா கண்டிப்பாக வந்த வாய்ப்பை யாருமே விட மாட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு வீடு கட்டி தரத்துக்கு தான் முயற்சி செய்வாங்க இதே வாச நிபுரம் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தெருக்குத்து இருக்கு இந்த இடத்துல கட்டணீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கறத தான் வாசு நிபுணர் அறிவு எல்லாத்துக்குமே இருக்கலாம் ஆனா வாசு நிபுணருக்கு மட்டும்தான் அந்த பொறுப்புணர்வு இருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா அதனால என்ஜினியரி கொத்தனாரோ வாசு தெரியும் சொல்வது அவருக்கு வந்து அது வந்து நியாயமானதே இல்ல என்ன கேட்டா கண்டிப்பாக பொழுது அவங்களுக்கும் வந்து அவங்களுடைய வாய்ப்புகள் குறையாக கூடாது நிறைய பேர் இப்ப மக்களை இந்த மாதிரி அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப நீங்க சொன்னது வந்து ஒரு ஐ ஓப்பனிங் மாதிரி எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு நம்புறோம் தவறாக ஒரு வீட்டை கட்டிட்டாங்க அதாவது இப்ப ஒரு நிறைய பேர் என்ன பண்றாங்க இப்ப நிலம் வாங்கி கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க கட்டும் போது தவறா கட்டிட்டாங்க ஸோ இப்போ அவங்க எப்படி அதை இடிச்சு சரி பண்ணணும்னா செலவாகும் இதற்கான ஏதான ஒரு ஆல்ட்ரேஷன்ஸ் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா எந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்களை கைட் பண்ணுறீங்க இல்லை பெரும்பாலும் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ஒரு வீடு கட்டணும்னு ஒருத்தருக்கு வருது கட்டுறீங்கன்னு நினைக்கிற நினைக்கிற மாதிரி இருந்தா ஆரம்பத்திலேயே நிலம் வாங்கும் பொழுதே வாசன அணுகி ரொம்ப நல்லது அப்படி பொழுது ஸ்டெப் பை ஸ்டெப்பா இவங்களுக்கு நிலம் வாங்கி தந்து அவங்களுக்கு பிளான் போட்டு கொடுத்து வீடு கட்டக்கூடிய வரைக்கும் வரைக்கும் முடிஞ்சு ஒரு பயணங்கள் அவரோட இருக்கும் இந்த இந்த கேள்வியை நான் இன்னும் சரியா கேட்கணும் அப்படின்னா நம்ம நிலம் வாங்கி வீடு கட்டியிருப்பாங்க அவங்களுக்கு வாஸ்துவெல்லாம் தெரியாது யாராவது உறவுக்காரங்களையோ நண்பர்களையோ அழைச்சி என்னுடைய கட்டிடம் வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னு காட்டும் பொழுது அதுல யாராவது தெரிஞ்சு இந்த மாதிரி சொல்லுவாங்க அந்த அவங்க மாற்றம் செய்யணும்னா என்ன பண்ணணும் மாற்றம் செய்யணும் அப்படின்னா இடிச்சு தான் கட்டணும் அதாவது ஒரு வீடு கட்டிட்டு பொழுது தவறான ஒரு ரூமோ இது ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்பாங்க அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு வரவங்களாம் வாஷ்ரூம் வர ஆகிடுவாங்க பெரும்பாலும் அதான் நடக்குது எல்லா இடத்துலையுமே வரவங்களுக்குலாம் வாசு தெரிஞ்ச மாதிரி இது தப்பே இது தப்பே இப்படி வரக்கூடாது அப்படி வரக்கூடாது அப்போ தான் வந்து இவங்களுக்கு என்ன தோணும்னா ஓ வாஷ்ரூமெட் கூப்பிட்டு பார்க்க ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிக்கலான்னு கேட்பாங்க அப்படி நம்மளை அழைச்சி நம்ம பொழுது சில விஷயங்கள் வந்து தவறாக இருந்தால் அதை இடிச்சு கட்டுவதற்கு தான் நம்ம சொல்லுவோம் அப்படி இடிச்சு கட்டுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இடத்துல வந்து ஐம்பதனாயிரம் ரூபா கூட முடிச்சிடலாம் ஒரு லட்ச கூட ஆகலாம் ஆனா அது இடிச்சு கட்டினா மட்டும்தான் அதில் அதில் அந்த வாஸ்து குறையை நிவர்த்தி பண்ண முடியும் மாறாக ஒரு காப்பர் செம்பு வச்சா பிளேட் வச்சா சரியாயிடும் காப்பர் ராடு வச்சா சரியாயிடும் அப்படிங்கறதுல எந்த ஒரு பரிகாரமும் எங்ககிட்ட கிடையாது நான் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆளும் நான் இல்ல அதனாலதான் என்ன சொல்லுவோம்னா நீங்க ஆரம்பத்துலேயும் ஒரு வாசனு பார்த்து நீங்க வந்து ஒரு உங்களுடைய பிளான் கேட்டு வாங்கிட்டு அவரோடே பயணித்து நீங்க வந்து ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீடு கட்டக்கூடிய செலவுகளில் ஒரு பத்து பர்சன்ட் கண்டிப்பாக கம்மியாகும் ஓகே இப்போ நீங்க வந்து பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த திசையில கட்டிட்டீங்களா அப்போ இந்த திசைக்கான கோவில் இங்க இருக்கு அங்கே போங்க அப்போ உங்க வீட்டு வாஸ்து சரியாயிடுன்றாங்க இது உண்மையா அப்படி போனால் வீடு வாஸ்து சரியாயிடுமா பெரும்பாலும் இந்த ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மாதிரி குறைகள் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு போங்க அப்படின்னு ஏன்னா ஜோதிடத்தால் அனைத்து விதமான விஷயத்திற்கும் பரிகாரங்கள் சொல்லுவாங்க அதுபோல் இந்த மாதிரி இந்த இந்த வடைகிழக்கு பாதிக்கப்பட்டா இந்த கோயிலுக்கு போங்க தென்கிழக்கு பாதிக்கப்பட்டா இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்றதுல வந்து எந்த ஒரு பல இது மாற்றமும் உருவாகாது என்னை பொறுத்த மட்டும் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த வீடு இந்த மாதிரி பிரச்சனை தான் இந்த கோயிலுக்கு போனால் சரியாயிடும் அப்படின்ட்டு இருந்தால் வாஸ்து சாஸ்திரமே தேவையில்லை நீங்க எப்படி வேணா தவறாக கட்டிக்கீங்க ஆனால் அது தவறான கட்டப்படிய ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லி இந்த வாஸ்து வாஸ்தாஸ்திரமே வந்திருக்காது நம்மளுடைய முன்னோர்கள் ஏன் வாஸ்தாஸ்திரங்கிறது ஒன்று கொண்டு வந்திருக்காங்க நீ ஆரோக்கியமாக வாழணும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அது வாஸ்துப்படியான கட்டமைப்பு இருக்கணும் அதில் எந்த ஒரு மாட்டு கோவிலுக்கே வாஸ்துப்படி இருந்தால் அந்த கோவிலே நல்லா இருக்கும் இப்போ நீங்கள் ஆரோக்கியம்னு ஒரு விஷயம் சொல்லும்போது இப்போ வீட்டில் நிறைய பேருக்கு அடிக்கடி நோய்வாய் வந்துகிட்டே இருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போன வழியாக இருப்பாங்க ஸோ இது வாஸ்து குறைபாடுனால்தான் இது நடக்குது அந்த வீட்டில் ஒரு வீடு கட்டுறோம் வாஸ்துபடி கட்டுறோம் அப்படின்னா அது ஆரோக்கியத்திற்காக மட்டும்தான் அடுத்தது நிம்மதியாக நிம்மதிக்காக மட்டும்தான் இந்த நிம்மதியும் ஆரோக்கியம் ஒரு வீட்டில் இருந்துச்சுனாவே அங்கே செல்வ செழிப்பு கட்டாயம் இருக்கும் அதுபோல ஒரு வீட்டில் சன்லைட்டே வரல சூரிய வெளிச்சமே வரல விட்டமின் டி இருக்காது அந்த வீட்டில் விட்டமின் டியோடைய சக்தி குறைவு அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இருக்கும் அப்படி இருக்கும் பொழுது பெரும்பாலான அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோய் வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் சே இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்ஜினியரே வந்து நான் வாஸ்து பார்க்குறேன்னு சொல்லி வாஸ்து பார்த்து கட்டடம் கட்டி கொடுத்துருப்பாங்க அது தெருக்கூத்தில் அமைஞ்சிருக்கும் இதுக்கு என்ன பரிகாரம் ஏன்னா கட்டி முடிச்சுட்டாங்க அவங்க இன்ஜினியர் பேச்சை கேட்டு இப்ப அவங்களுக்கு என்ன பரிகாரம் அதுக்கு இல்ல நம்ம தான் பரிகாரமே வந்து இது தான் தப்பு தப்ப அதனால தான் முதல் ஒரு கேள்விக்கு நான் படி ஒரு என்ஜினியருடைய வேலையும் சரி ஒரு கொத்தனாருடைய வேலையும் சரி வீடு கட்டுவது தான் அவருடைய முழுமையான ஒரு வேலை ஏன்னா அவங்களுக்கு வந்து வீடு கட்டினா தான் அவங்களுக்கு பணம் வரும் ஆனால் வாச நிபுணர் அப்படி கிடையாது வாச நிபுணரும் இதனால தட்சினை வாங்குறதா பணம் சம்பாரி ஆனா அவர் என்ன பண்றாருன்னா தவறான இடத்துல ஒரு தெருக்கூத்து இருக்கக்கூடிய இடத்துல அவர் பிளான் தரமாட்டார் வாச நிபுணர் இங்க கட்டக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்திடுவார் ஆனால் என்ஜினியர் வந்து அறிவுறுத்த மாட்டார் அவருக்கு தேவை வீடு கட்டி கொடுக்கணும் இப்படிதான் போன வாரம் எனக்கு ஒரு இது கால்ஸ்லாம் வரும் இது மாதிரி சார் எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தெருக்கூத்துல வீடு கட்டிட்டோம்

இப்போ நீங்க ஜாதகன்ற ஒரு விஷயம் சொன்னீங்க ஆமா ஜோதிடர்கள் எல்லாருமே ஜாதகத்து மூலமா விஷயம் சொல்றாங்க இந்த நாலாம் இடத்துல செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருந்தா அவங்களுக்கு வந்து வாஸ்து தோஷம் அப்படிங்கிறாங்க இது உண்மையா வாஸ்து தோஷம் இருக்கா இல்லை அதாவது எப்படின்னா ஜோதிடத்துல எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு எல்லா விஷயத்துக்கும் தீர்வு சொல்லுவாங்க ஆனால் வந்து நாலாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா நீ வாஸ்து குறையான வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிடுவாங்க அதுக்கு மட்டும் தீர்வே சொல்ல மாட்டாங்க ஒரு சில நல்ல திறமையான ஒரு வா ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கும் தீர்வு சொல்லுவாங்க பாசிட்டிவா அதை எடுப்பாங்க இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்ப வந்து நாலாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த வீடு வந்து சரியா இருக்காது வாஸ்து குறையா இருக்கும் ஏன்னா நான் சனியும் செவ்வாயும் ஒரு பாவ கிரகங்கள் ரெண்டு பகை கிரகங்கள் ரெண்டும் சேர்ந்தால் அந்த வீடு வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு சனியும் செவ்வாயும் சேர்ந்தா என்னன்னா என்ஜினியர் ஜோதிட ரீதியாக சனியும் இன்ஜினியர் ஒரு என்ஜினியர் வச்சு கட்டுங்க சுப்பிரமணி அப்படிங்கிற பேருடையவர் உங்களுக்கு கட்டுமான தொழில மேஸ்திரியாக வருவார் வந்து வந்து இடத்த வாங்கலாம் பேர் தொடர்புடையவர் உங்களுக்கு லேண்ட் வாங்கி தருவாரு செவ்வாய் சனி தொடர்புடைய பெயர்கள் இருக்கிறவங்க தான் இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு இடம் வாங்கி தருவாங்க ஒரு டிரான்ஸ்ஃபாரம் பக்கத்துல தான் அவங்களுக்கு இடம் அமையும் ஒரு ரயில்வே ட்ராக்குக்கு பக்கத்தில் தான் ஒரு இடம் அமையும் ஜோதிடம் எனக்கும் தெரியும் அதை எப்படி பாசிட்டிவா மாத்தணும் அப்படிங்கிற விதத்தை நான் சொல்லுவேன் நான் அதுக்காக வந்து நீங்க வீடே கட்டக்கூடாது நீ கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது எல்லாத்துக்குமே தீர்வு உண்டு இப்ப நீங்க இந்த விஷயம் சொல்லும் பொழுது எனக்கும் வந்து ஒரு விஷயம் ஸ்ட்ரைட்டா ஒரு விஷயம் தோணுது என்னன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தவங்களும் வந்து வீடு வாங்கினாங்க நீங்க சொன்ன மாதிரி அந்த பெயருடைய கிட்ட என்ன வாங்கியிருக்காங்க அவங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கு ஏன்னா ஜாதகம் விஷயமா வந்து அவங்க கன்சல்ட் பண்ணி பேசும்பொழுது இருந்தது இப்ப நீங்க சொல்றது உண்மையான ஒரு விஷயம் இல்லை கண்டிப்பா இது இது மாதிரி நம்ம பெயரை எடுத்துருவோம் நம்ம அதெல்லாம் அதெல்லாம் படிக்காமலாம் இந்த ஃபீல்டுக்கு வந்து உட்காந்துருக்கலாம் இல்லை எல்லாமே படிச்சுட்டு தான் வந்து போல்டா ஒரு விஷயத்த சொல்றோம் அப்படின்னா அதுலேயும் அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களையும் தான் ஜோதிடத்துக்கும் வாஸ்து சம்பந்தம் இல்லைன்னு பல இடத்துல நான் சொல்றேன் நிச்சயமா ஏன்னா அவங்களுடைய முகநூல் பதிவுல பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு அதே மாதிரி நிறைய பேர் இப்ப நிலம் கட்டும் பொழுது உங்களை அணுகிறாங்க நீங்க போய் அந்த இடத்துல அவங்களுக்கு உங்களுடைய வாஸ்து பணியை முழு நிறைவாக செஞ்சு கொடுத்துட்டு வரீங்க இந்த பணி என்றைக்குமே தொடரணும் எங்ககிட்ட இருந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள்